இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பானவர்களே, யோவான் எழுதின நற்செய்தி நூலின் இருபதாம் அதிகாரத்தின் வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த இருபதாம் அதிகாரம் உயிர்த்தெழுதலின் அதிகாரமாகும். காலி கல்லறை, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் தோற்றங்கள், சீடர்களுடைய விசுவாசத்தின் வளர்ச்சி மற்றும் முழுமையான நற்செய்தியின் நோக்கம் ஆகியவற்றை இந்த அதிகாரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். இந்த அதிகாரத்தை ஐந்து பிரிவுகளாக பிரித்து நாம் தியானிக்கலாம். முதல் பகுதி ஒன்றாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் காலியான கல்லறையை கண்டுபிடித்ததை நாம் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாய் பதினொன்றாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து மகதலேனா மரியாளுக்கு தோற்றமளிப்பதை பார்க்க முடிகின்றது. மூன்றாவதாய் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து தோமா இல்லாமல் மற்ற பத்து சீடர்களுக்கும் அவர் காட்சியளிப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்களுக்கு சமாதானம் மற்றும் பொறுப்பு, பரிசுத்தாவியின் அபிஷேகம் கொடுப்பதை இதிலே கண்டுகொள்ளலாம். நான்காவதாக இருபத்தி நான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் தோமாவுக்கு விசேஷமாக காட்சியளித்து சந்தேகத்திலிருந்து அவரை வெளிக்கொண்டு வருவதை பார்க்க முடிகின்றது. ஐந்தாவதாக முப்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தொன்றாம் வசனம் வரைக்கும் நற்செய்தியை பற்றிய நோக்கம் என்ன என்பதை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முதல் பகுதியிலே முக்கியமான போதனைகளாக உயிர்த்தெழுதல் என்பது வரலாற்று உண்மை என்பதையும், கல்லறையானது காலியாக உள்ளது, உடல் ஆதாரங்களுடன் மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது, இது இயற்கைக்கு அப்பாற்பட்டது, மடித்து வைக்கப்பட்ட துணிகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதற்கான மற்றொரு ஆதாரமாக காணப்படுகின்றது. ஒன்றாவது வசனத்திலே வாரத்தின் முதல் நாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையினிடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்து வைத்திருந்த கல் புரட்டி போட்டப்பட்டிருக்கிறதை கண்டு கொண்டிருக்கிறாள். அன்பின் நெருக்கம் மரியாளை சும்மா இருக்க விடவில்லை. கல்லறையின் பயம் அவளை அதை மேற்கொள்ளவில்லை. இருட்டின் பயமும் மேற்கொள்ளவில்லை. சேவகர்களுடைய பயமும் மேற்கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு அன்புள்ள மரியாள் இயேசு கிறிஸ்துவை தரிசிப்பதற்காக வருகின்றாள். மரியாள் தனியே வராமல் மற்றும் சில பெண்களோடு வந்ததை மற்ற நற்செய்தி நூல்களிலிருந்து அறிகிறோம். ஆனால் மகதலேனா மரியாள் கல்லறை நின்று ஓடி பேதுருவிடமும் யோவானிடமும் அறிவித்த பின் மீண்டும் கல்லறைக்கு வந்து அழுகிறதை பதினொன்றாவது வசனத்திலே நாம் பார்க்க முடிகின்றது.
இயேசுவின் கல்லறை வெறுமையாக இல்லை. இயேசுவின் உடலை சுற்றியிருந்த துணிகள் அங்கு இருந்தன. உடலின் மீது போடப்பட்டிருந்த பல கிலோகிராம், கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு கிலோவுக்கு அதிகமான வெள்ளை போலவும் கரிய போலவும் கொண்ட கலவை துணிகளுடன் இருந்ததை பார்க்க முடிகின்றது. காவலர்கள் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை, உடலை திருடி சென்றிருந்தால் தலையில் சுற்றியிருந்த துணிகள் அனைத்தையும் விட்டு சென்றிருக்க மாட்டார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் சரீரம் திருடப்படவில்லை என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக அமைகின்றது. எட்டாவது வசனத்திலே, முந்தி கல்லறையினிடத்திற்கு வந்த மற்ற சீசனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான். பேதுருவோடு கூட யோவானும் ஓடி வருகின்றார்கள். இருவரும் கண்டு விசுவாசிக்கின்றார்கள். ஒன்பதாம் வசனத்திலே அவர் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியத்தை இன்னும் அறியாமல் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் ஏழு முறைக்கு மேல் உயிர்த்தெழுவேன் என்பதை முன்னறிவித்திருந்தார். ஆனாலும் சீடர்கள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் முன்னறிவிப்பை புரிந்து கொள்ளாமல் போனார்கள். எடுத்துக்காட்டாக மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே, அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீசர்களுக்கு சொல்ல தொடங்கினார். இப்படி சொல்ல தொடங்கி ஏழு முறைக்கு மேல் முன்னறிவித்திருந்தும் அவருடைய சீடர்கள் அதை அறியாமற் போனது ஒரு ஏமாற்றத்திற்குரிய ஒரு காரியமே. இன்றைக்கும் நமக்கு ஆண்டவர் அநேக காரியங்களை சொல்லி இருக்கின்றார் வேதத்திலே. இவற்றை பல நாட்களிலே உணராமல் போய்விட்டோம். அவர் நம்மோடு இருக்கின்றார், கூட இருக்கின்றார் என்பதை முன்னறிவித்திருக்கிறார். பல வேளைகளிலே நம்மோடு யார் இருக்கிறார்கள் என்ற பயம் நம்மை தொற்றிக் கொள்கிறது. நம்மை இன்னும் சேர்த்து கொள்வதற்காக அவருடைய ராஜ்யத்திற்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு அழைத்து போக வரவிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். எந்த அளவுக்கு இதை நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம்? இந்த சீசர்களைப் போல பல வேளைகளிலே மறந்து போகின்றோம். உண்மையான முழுமையான விசுவாசத்தோடு வாழ அழைக்கப்பட்டோம். இரண்டாவது பகுதியான இயேசு கிறிஸ்து மகதலேனா மரியாளுக்கு காட்சியளிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து மகதலேனா மரியாளை பேர் சொல்லி அழைக்கின்றார். எந்த அளவுக்கு ஆழமான நெருக்கமான உறவு இப்படிப்பட்ட துக்கத்தின் மத்தியில் இருந்தவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தனிப்பட்ட விதத்திலே அறிந்து உணர்ந்து பேர் சொல்லி அழைக்கின்றார்.
உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நற்செய்தி அறிவிப்பதற்கான பணியை உயிர்த்தெழுதலுக்கு பின் முதல் முதலாய் மரியாளுக்கு கொடுக்கப்படுவதையும் நாம் பார்க்க முடிகின்றது. பதினொன்றாம் வசனத்தில் மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருக்கின்றார்கள். கல்லறைக்குள் குனிந்து பார்க்கின்றார்கள். அங்கே வெள்ளுடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால் மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கிறதை காண்கிறார்கள். பின்னால் இயேசு கிறிஸ்து நின்று இயேசு கிறிஸ்து மரியாளை அழைக்கிறார். ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். மரியாள் இன்னும் இயேசு கிறிஸ்துவை அறியாதபடி தோட்டக்காரர் என்று எண்ணி, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுவேன் என்றாள். இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த அளவுக்கு மிக மிக கரிசனையோடு இயேசு கிறிஸ்துவை மரியாள் தேடி கொண்டிருக்கின்றாள். அவளுடைய உள்ளான அன்பை உணர்ந்த இயேசு கிறிஸ்து மரியாளை நோக்கி மரியாளே என்று கூப்பிடுகின்றார். அவள் திரும்பி பார்த்து ரபூனி, அதற்கு போதகரே என்று அர்த்தம். முழு இருதயத்தோடும் இயேசு கிறிஸ்துவை தேடுகிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்து தென்படுவார். மரியாள் அப்படி தேடினபடியினாலே இயேசு கிறிஸ்து முதல் முதலாய் அவருக்கு காட்சி அளித்தார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து காலங்காலமாக தம்முடைய பிரசன்னத்தையும் அரவணைப்பையும் மிக மிக சிறியோருக்கு விசேஷமாக வெளிப்படுத்துகிறார். நம் துக்கத்திலே மரியாளை போல ஆண்டவரிடம் அன்பும் பக்தியும் வைராக்கியமும் கொண்டு வாழ்வோம் என்றால் கர்த்தருடைய தரிசனத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் நமக்கு ஆறுதல் அளிக்க காத்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் பகுதியிலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களுக்கு சமாதானம் கூறி பணி நியமனம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுக்கின்றார். பயத்தின் மத்தியில் என்ன செய்வோம் என்று திகைத்து கொண்டிருந்த சீடர்களுக்கு இயேசு கிறிஸ்து சமாதானத்தை கூறி அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கின்றார். இன்றைக்கும் எப்போதும் உங்களோடு கூட இருக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் அவர்களுக்கு தந்திருக்கின்றார். பூட்டப்பட்ட கதவுகளின் வழியாக ஆண்டவர் தன்னுடைய காயப்பட்ட உடலின் அடையாளங்களோடு அவர்களுக்கு காட்சியளித்து, நான் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறேன், உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கின்றேன், உங்களுக்கு திரும்பவும் அந்த நற்செய்தி பணிக்கான பொறுப்பை கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்றார். பத்தொன்பதாவது வசனத்திலே, வாரத்தின் முதல் நாளாகி அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து பயந்து போய் நடுக்கத்தோடு இனி எப்படி வெளியே செல்வோம் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த சீடர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கின்றார். உயிர்த்தெழுந்த கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கின்றார். ஒருவேளை கதவுகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருக்கலாம், வெளியே செல்வதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆற்றி தேற்ற விரும்புகின்றார். நாம் அவரை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ஆகவே தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்து இயேசு கிறிஸ்துதான் உயிர்த்தெழுந்தார் என்பதை அவர்கள் நம்பும்படியாக செய்கின்றார். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அந்த பொறுப்பை ஒப்படைக்கின்றார். பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினது போல இயேசு கிறிஸ்து அன்றைக்கு சீடர்களை அனுப்பினார், இன்றைக்கு நம்மை அனுப்பி இருக்கின்றார். இதை முற்றிலும் முழுமையான விசுவாசத்தோடு கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலும் தைரியத்தினாலும் நிறைந்தவர்களாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்வோமாக. இந்த அதிகாரத்தை ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். பரிசுத்த ஆவியை ஊதி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் கர்த்தரை நம்பி விசுவாசித்து அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து நடத்துகின்றார். அன்றைக்கு ஜீவ சுவாசத்தை ஆதாம் என்ற முதல் மனிதன் மேல் ஊதின ஆண்டவர் நம்மீது அவருடைய பரிசுத்த ஆவியானவருடைய நிலைவான ஆவியை தந்திருக்கின்றார். சந்தேகத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த தோமாவின் சந்தேகத்தை ஆண்டவர் நிறைவு செய்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, அவருடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்று சொன்ன சோ தோமாவை ஆண்டவர் மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அனைத்து சீடர்களும் இருக்கும்போது பூட்டப்பட்டிருந்த கதவுக்குள்ளாய் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இன்றைக்கு நாமும் பல சந்தர்ப்பங்களிலே தோமாவை போல அவிசுவாசம் கொள்ளுகின்றோம். ஆனால் ஆண்டவர் விரும்புகின்றார் நாம் உண்மையான விசுவாசத்தோடு வாழ வேண்டும் என்று. சந்தேகத்தை நம்மிடமிருந்து அகற்றுவதற்கு ஆண்டவர் விரும்புகின்றார். ஆகவே தோமாவின் அவிசுவாசத்தை போக்க வந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மையும் நேசித்து நம்முடைய அனைத்து அவிசுவாசங்களையும் மாற்றி நம்மை விசுவாசமுள்ளவர்களாய் வாழ வைக்க விரும்புகின்றார். ஆகவே நாம் அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். ஆண்டவர் சர்வ வல்லவர். ஆகவே அவர் அறிக்கையிடுகின்றார், என் ஆண்டவரே என் தேவனே என்று. தோமா முதல் முதலாய் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்றும் தேவனென்றும் அறிக்கையிடுவதை பார்க்க முடிகின்றது. உண்மையாகவே உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தெய்வமாக இருக்கின்றார். அவர் சர்வ வல்லவர். இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். நிச்சயமாகவே நாம் காணவில்லை என்றாலும் முழுமையாய் விசுவாசித்து பாக்கியவான்களாய் மாறுவோமாக. இந்த நற்செய்தி எழுதப்பட்டதின் நோக்கத்தை முப்பது முப்பத்தொன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீசருக்கு முன்பாக செய்தார். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களும் அடையாளங்களும் எண்ணில் அடங்காதவைகள். ஆனால் இது எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது? முப்பத்தொன்றாவது வசனத்திலே இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்க எழுதப்பட்டிருக்கிறது, நித்திய ஜீவனை அடைய எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிற இந்த சத்திய வசனங்களை விசுவாசிப்போம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம், மற்றவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை அறிவிப்போம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உண்மையாய் அவரை தேடின மகதலேனா மரியாளுக்கு தென்பட்டார். அதே போல உண்மையாய் நாம் அவரை தேடும்போது நமக்கு அவர் தென்படுவார். இயேசு கிறிஸ்து அவிசுவாசமுள்ள சீடர்களை விசுவாசமுள்ளவர்களாய் மாற்றி பயத்திலும் நடுக்கத்திலும் இருந்தவர்களுக்கு சமாதானம் கூறுகின்றார். இன்றைக்கும் அவருடைய சமூகத்திலே நாம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் வரும்போது நமக்கு மெய்யான சமாதானத்தை தருகின்றார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சத்தியத்தை விசுவாசிப்போம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். இதை பெற்றுக்கொள்ளாத மக்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.